எனக்கு கர்த்தர் பந்தி ஆயத்தப்படும் பொழுது நீங்களாம் வயிறு எரிஞ்சு சாவீங்கடா அப்படி தான் நீங்கள் நினைச்சிட்டு இருக்கிறீங்க. ஆனால் அந்த பந்தியை அனுபவிச்சு அவர் என்ன பண்ணார்னு கேளுங்க. அவர் கர்த்தர் பந்தி ஆயத்தம் பண்ணப்போ அவரோட மேஜையிலிருந்து அவங்களுக்கெல்லாம் சோறு போட்டாராம். லிட்ரலி பழி வாங்கணும்னா பக்காவா பழி வாங்குறதுக்கு இதுதான் வழி. ஏன்னா பைபிள் சொல்லுது, ரோமர் பன்னெண்டு பத்தொன்பது இருபது, அன்றி உன் சத்துரு பசியா இருந்தால் அவனுக்கு போஜனம் கொடு, அவன் தாகமா இருந்தால் அவனுக்கு பானம் கொடு. நீ இப்படி செய்வதனால் அக்கினி தழலை அவன் தலையின் மேல் குவிப்பாய். என் மாமியார் மண்டையில் அக்கினியை போட்டு பாஸ்டர். ஆண்டவர் சொல்றாரு, உங்க மாமியாருக்கு என்ன பிடிக்குமோ அதை வாங்கி கொடுங்கிறார். இன்னைக்கு போற வழியில் அதை பண்ணுங்க. எனக்கு அந்த ஆளை பிடிக்கவே பிடிக்காது பாஸ்டர், ரெண்டு பிரியாணி பாக்கெட் வாங்கி கொடு அவன் பசியா இருக்கும்போது. உன் சத்துரு பசியாக இருந்தால் அவனுக்கு போஜனம் வாங்கி கொடு, தாகமாக இருந்தால் குடிக்கிறதுக்கு வாங்கி கொடுக்குற. அப்படி நீ பண்ணும்போது அவன் மண்டையில தீ எடுத்து போடுற மாதிரியா. யோசேப்பு எப்படி பண்ணியிருக்காரு பாருங்க. வாடா ரூபன், டேய் அவனுக்கு பிரியாணி வை, எங்கள் அண்ணனுக்கு ஆட்டுக்கால் பிரியாணி பிடிக்கும், இவனுக்கு பாயா வையேன், பாயா அவனுக்கு தான் ரொம்ப பாயா, அவன் தான் போடு, பேண்ட்டை கழட்டினது அவன் தான். இவனா? ஆமாம், இவன் தான் வெளியில் கூட்டு வந்து அவன் இருபது வெள்ளி சொன்னான், இவன் பத்தாவது ஒரு இருபத்தி ரெண்டாவது இந்த பையனுக்கு போட்டு கொடுங்கன்னு சொல்லி கேட்டது இவன் தான். இவனுக்கு அவியல் வை, அவியல்னா ரொம்ப பிடிக்கும். அவனுக்கு பொரியல், ஏய் பீன்ஸ் பொரியல் வை, நல்லா சாப்பிடு நீ. அவனுக்கு ஆட்டுக்கால் சூப்பு ரொம்ப பிடிக்கும். அவன் தான், ஆமாம் அவன் தான் இது பண்ணவன், ஆட்டு ரத்தத்தில் முக்கி அப்பாட்ட போய் காட்டலாம்னு சொன்னான் அவனுக்கு. இப்படி ஏங்க அன்னைக்கு அவனுங்களுக்கெல்லாம் சோறு இறங்கி இருக்கும்னு நினைக்கிறீங்க? சும்மா கேட்குறேன். இவர் சோறு போட்டார் அது ஒரு பக்கம், ஆனால் அவனுக்கு இறங்கி இருக்கணுமே. யோசிச்சு பாருங்க. அதுக்கு முன்னால என்னைக்காவது ஆட்டு ரத்தத்தை பார்த்தா தான் இப்படிலாம் பண்ணமேடா துரோகம்னு அவனுக்கு ஞாபகம் வந்திருக்கும். என்னைக்காவது குழிய பார்த்தா தான் அப்பா இதுக்குள்ளதாண்டா ஒருத்தனை போட்டோம், சொந்த தம்பியை போட்டோம் ஞாபகம் வந்திருக்கும். அதுக்கப்புறம் காலைல சாப்பாடு, மத்தியான சாப்பாடு, நைட்டு சாப்பிடும் போதெல்லாம் விற்குது. ஆனாலும் பண்ணார் பாருங்க யோசேப்பு, அவனால மறக்கவே முடியாத மாதிரி பண்ணிட்டார். But what Joseph did was, when God gave him the table, he made a seat available for his haters. ஏங்க இந்த அளவுக்கு நீங்க மாறுற வரைக்கும் உங்களை அந்த டேபிள்ல கர்த்தர் உட்கார வைக்க மாட்டாருங்க. ஏன்னா இது என் கர்த்தர் உண்டு பண்ணுகிற பந்தி, அதுக்கு நீங்க குவாலிஃபை ஆகணும்.